நம்மள மாதிரி நிர்விசானமான ஜனங்க யாருமே இல்லை. புறஜாதியாருக்கு இப்படி ஒரு தேவனையும் இப்படி ஒரு வேதத்தையும் கொடுத்தா அவன் சாகறதுக்கு கூட ரெடியா இருப்பான். யோசிச்சு பாருங்க, யூதன் மாம்ச பிரமாணத்தை வச்சிருக்கிறான், கர்த்தருக்காக சாக ரெடியா இருக்கான், அந்த தேசத்தை காப்பாத்துறதுக்கு சாக ரெடியா இருக்கான். நாம பரலோகத்துக்காக சாக கூட ரெடியா இல்லை. ஏன் இஷ்டப்படித்தான் நான் இருப்பேன். சர்ச்சில் அதெல்லாம் பேசக்கூடாது. சர்ச்சில் என்ன பேசணும்? வாருங்கள், போங்க, நல்லா இருக்கீங்களா, ஓ சாப்பிட்டீங்களா? இதை கேட்டு அனுப்புறதுக்கு நாங்க எதுக்கு? ஹோட்டல்காரனே போதுமே. அவன் தான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்பான். உங்களுக்கு சுகர் இருந்தா என்ன, அவனுக்கு என்ன? வந்தோடனே கேட்பாங்க, ஸ்வீட் இருக்கு சார் வேணுமாம்பா. உங்களுக்கு சுகர் இருக்குன்னு அவர் கவலையப்பட போறான்? யார் கவலைப்படுவா? வீட்டுக்காரங்க தான் கவலைப்படுவாங்க. அப்படி கொண்டு வந்து சுகரை வச்சிடும். அந்த அம்மா சொல்லும், தின்னு தொலையாதியே, ஏற்கனவே இரநூறுக்கு மேலே போயிட்டு தெரியுது. கவலை யார் படுவா? அவன் தான். அவன் வந்து திருப்பி கேட்பான், சார் வேற ஏதாவது வேணுமா? அந்த அம்மா சொல்லும், அவருக்கு போதும் நீங்கள் போங்க, இந்த ஆளுக்கு வேற கொடுத்து தொலைறீங்க, நைட்டெல்லாம் நான் தான் பாடு அனுபவிக்கணும் அப்படின்னு. அப்போ வீட்டார் தானே கவலைப்படுவாங்க. அப்போ சபை தானே சொல்லிக் கொடுக்கணும் எல்லாத்தையும். சபை சொல்லிக் கொடுக்கக்கூடாது, என்ன எதுவும் கேட்கக்கூடாது. பிள்ளைகளை கண்டிச்சா பெற்றோர் கோவப்படுறீங்க. இதை மாதிரி ஒரு மோசமான சபகாலம் என்னைக்குமே இருந்தது கிடையாது. பாஸ்டர் என் பிள்ளைய குறி வச்சு தாக்குறாரு. ராணுவத்தில் ரிட்டையர் ஆயிட்டு வந்திருக்கிறாரு, குறி வச்சு உங்களையே தாக்குறோம். கண்டிக்கும் போது விட்டு கொடுங்கள். சில நேரத்தில் குட்டப்படும் போது அதை ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி ஆகிலும் நான் பரலோகத்துக்கு போயிடணும். ஒரு பீரியட்ல சொல்லுவாங்க, பையன் பாஸ் ஆகணும், அதை கொண்டு போய் டீச்சர்கிட்ட சொல்லும்போது சொல்லி விடுவாங்க, ரெண்டு கண்ணை விட்டுட்டு தோலை மட்டும் உரிங்கம்பாங்க. அவனை எதையாவது பண்ணி பாஸ் பண்ணி விட்டுருங்கம்பாங்க. ஒரு உலக பாஸ் பண்றதுக்கு எதை வேணா பண்ணுங்கன்றாங்க. அப்படித்தான் அன்னாள் கொண்டு போய் சாமுவேலை விட்டாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்க, அவனை தீர்க்கதரிசி ஆக்கி தொலைச்சிரு. அதான் பார்த்தான் ஏலி தான் பையனை ஒழுங்கா வளர்த்தானா இல்லையோ, சாமுவேலை ஒழுங்கா வளர்த்துட்டான்ல. சபைக்குள்ள நாங்க அதுதான் சொல்றோம், சொல்லப்படும் போது சொல்லப்படுகிற விஷயங்களுக்கு விட்டு கொடுங்கள். சில காரியங்கள் உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கும், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பல நேரங்களில் அது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இப்ப புரியாது, பின்னாடி புரியும். இயேசு சொன்ன பல விஷயங்கள் அன்னைக்கு யாருக்குமே என்ன செய்யல, புரியல. பவுல் எழுதுனது பேதுருக்கே என்ன செய்யல, புரியல எழுதுறாரு. கல்லாதவர்கள் கற்றவர்களுக்கே அறிகிறதுக்கு அரிதா இருக்குன்னு எழுதுறாரு. ஆனால் ஒரு நாள் வந்தது, பவுல் எழுதுனது தான் வேதம். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு காலம் வரும். சபையில சொல்லிக் கொடுக்குற காரியங்களுக்கு கீழ்ப்படிங்க. எந்த சபையும் நீங்கள் கெட்டு போகணும்னு சொல்ல மாட்டாங்க. அது கொஞ்சம் சபை இருக்கு, அவனை பார்த்தாலே தெரியும் போதிக்கிறவனை, இவன் கெட்டு போறதுக்கு தான் போதிக்கிறான்னு. உங்க ஆவியிலே நீங்க உணர முடியும். அப்படி உங்க ஆவியில் நீங்க உணர முடியலன்னா உங்க ஆவி தப்பா இருக்குன்னு அர்த்தம். சில சபைகள்ல இப்ப எங்க பாஸ்டர் கண்டிக்கும் போதெல்லாம் ஒரு நாள் கூட எங்க பாஸ்டர் மேல எங்களுக்கு கோபம் வந்ததே கிடையாது. உங்க இப்ப உங்க பாஸ்டர்லாம் பாவம், அவர் ரொம்ப அன்பா பேசுறாரு. அவர் சிரிப்பே ரொம்ப அவ்வளோ அழகா இருக்குது. உங்களை பார்த்து அவ்வளோ அழகா சிரிக்கிறார். எங்க பாஸ்டர் சிரிக்கவே மாட்டார். லீவ் பாப்பார். ஒரு தடவை தான் கூப்பிடுவார். அவனை கூப்பிடும்பார். நம்ம வரலன்னா அந்த திருடனை கூப்பிடும்பார். ரெண்டாவது வார்த்தை திருடனை கூப்பிடும்பார். அவர்கிட்ட தான் நாங்கள் வளர்ந்தோம். ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும், அவருக்கு கீழே இருந்திருக்கிறோம், எங்களை சத்தியத்துக்குள்ளே நடத்தி இருக்கிறார். எங்களை பரலோகத்துக்கு கூட்டு போகணுங்கிறதுல அவர் ரொம்ப கரிசனை உள்ளவராக இருந்தார்.
அப்படித்தான் ஒவ்வொரு சபையும் இருக்கிறது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது, ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா. நாம் எவ்வளவு எந்திரிப்போமா? நாம் ஜெபிக்க போகிறோம் தேவ சமூகத்தில். ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் நாம் ஜெபித்து நான் பாஸ்டர் கையில் கொடுக்க விரும்புகிறேன். எல்லா கண்களையும் மூடுவோம். Thank you Jesus. எல்லா கண்களையும் மூடுவோம். இனி காலம் செல்லாது என்பது தெளிவாய் தெரிகிறது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஜனங்கள் இருப்பார்கள். நாம் இந்த வருகைக்கு முன்பாக இருக்க வேண்டிய ஜனங்களாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இயேசு சொன்ன கடைசி கால அடையாளங்கள் எல்லாம் துல்லியமாக நடக்குது. ஒருவேளை நம்முடைய காலமோ நம்முடைய பிள்ளைகள் காலமோ எது இருந்தாலும் சரி, நாமும் சரி நம்ம பிள்ளைகளும் சரி, இதில் கைவிடப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நான் போவேன், வருகை தாமதிச்சா என் பிள்ளைகள் போகணும். அதுக்கான வேலையும் நாம தான் செய்யணும். இன்னைக்கு உங்களுக்குள்ள இந்த விசுவாசமும் தரிசனமும் இந்த வசனமும் உங்க பிள்ளைகளுக்குள்ள கொண்டு போக வேண்டியது உங்க வேலை. கொஞ்சம் தாமதிச்சாலும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகணும். இல்லைன்னா நீங்க போவீங்க, உங்க பிள்ளைகள் போக மாட்டாங்க. உங்களுக்கு ரெண்டு வேலை இருக்கு. ஒன்று நீங்க ஆயத்தப்படணும், இன்னொன்று அநேகரை ஆயத்தப்படுத்தணும். அந்த அநேகர்ல முதல்ல உங்க குடும்பம் இருக்கு, உங்க பிள்ளைகள் இருக்கு. உங்க பிள்ளைகள் மேல ஒவ்வொரு நாளும் கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளை நான் இன்ஜினியர் ஆக்கிறனோ டாக்டர் ஆக்கிறனோ இல்லை ஆண்டவரே எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமா உங்க கையில திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவேன் பத்திரமா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துட்டா போதும். அநேக ஆவிக்குரியவர்களுடைய பிள்ளைகள், ஊழியக்காரருடைய பிள்ளைகள் தேவனை விட்டு தூரம் போயிட்டு இருக்குது. ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தம். ஒரு உலகத்தான் பிள்ளைகள் கூட தங்கள் பெற்றோருக்கு அது கீழ்ப்படிஞ்சு பயப்படுறாங்க. அவங்க கூப்பிடுற வழிபாட்டு ஸ்தலத்துக்கு போறாங்க. தகப்பன் சொல்றான் மொட்டை அடிக்கணும்னு, அந்த வளர்ந்த பையன் கீழ்ப்படிஞ்சு மொட்டை அடிச்சுக்கிறான். ஆனா நம்ம பிள்ளைகளை சர்ச்சுக்கு வேணா வர மாட்டேங்குது. பெற்றோர் நீங்க ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கிறீங்க. சபையில வந்து சொல்றீங்க அவன் வரமாட்டேன்னு சொல்றான், படிக்கிறேன்னு சொல்றான். யோசித்து பாருங்க, ஒரு வளர்ந்த வாலிப பையன் அப்பா ஆசைப்படுறாருன்னு அத்தனை பேருக்கு முன்னாடி அப்பாவுடைய ஆசையை கொண்டு வந்து நிறைவேற்றுறான் புறஜாதியார். அவன் தன் பிள்ளைய ஒழுங்கா வளர்த்திருக்கிறானே. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள வளர்த்திருக்கிறோம்? நீங்க உலக படிப்பை பத்தி நான் பேசவே இல்லை, அது உங்க இஷ்டம், அது உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உள்ளது. ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் என்னவாய் இருக்கிறீர்கள்? உங்க குடும்பம் போகுமா? முதல்ல உங்க பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்களா? தேவ பயம் இருக்கா? உங்களுக்கு இருந்தா தானே உங்க பிள்ளைக்கு வரும். உங்ககிட்ட இல்லாதது எப்படி உங்க பிள்ளைக்கு வரும்? நீங்க இருந்தா தானே அந்த பிள்ளைக்கு அதை சொல்லி கொடுப்பீங்க. பிள்ளையை நேசிக்கணும், கர்த்தரை தாண்டி நேசிக்க கூடாது.
கர்த்தரை தாண்டி பிள்ளைய நேசிச்சு, பிள்ளை என்ன தப்பு பண்ணாலும் சரி, புறஜாதியாரோட போனாலும் சரி, அதுக்கு செவி சாய்க்கிற பெற்றோராய் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உன் பிள்ளை பரலோகத்துக்கு வராது. நீ ஒரு இடத்துல முடிவு எடுக்கணும். கர்த்தரா பிள்ளையான்ற முடிவெடுக்கிற இடம் வரும்போது தைரியமா சொல்லணும், கர்த்தர் தான். நான் உங்களுக்கு சாட்சியா சொல்றேன், நீ கர்த்தர் தான் முடிவெடு. கர்த்தர் உன்னையும் உன் பிள்ளையும் திருப்பி தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சோதிச்சு பார்ப்பார் சில நேரத்தில். அவன் முடிவெடுத்தான், கர்த்தர் தான், கத்திய ஓங்கிட்டான். கர்த்தர் சொல்றாரு, நீ எல்லாரை பார்க்கிலும் விசுவாசம் உள்ளவன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், இந்த உன் பிள்ளையும் வச்சுக்கோன்னு திருப்பி பிள்ளையும் திருப்பி கொடுத்துட்டார். நீ பிள்ளையை பார்த்துட்டு கர்த்தரை விட்டுட்ட, ஏலியின் நிலைமை தான் உனக்கு. நீ பின்னோக்கி விழுந்து சாவ, உன் பிள்ளைகள் முன்னோக்கி விழுந்து சாவாங்க. நான் கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, ஆவியில உணர்த்தப்படுறதை நான் உங்களுக்கு சொல்றேன். பிள்ளைகள் முக்கியம். உங்ககிட்ட கொடுத்தது அந்த பிள்ளைகளுடைய ஆத்மாவுக்கு பரலோகத்திலே ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. அதுக்கு தான் உங்ககிட்ட கொடுத்தாரு. நீங்க பிள்ளைகளை படிப்பு காரணம் காட்டி உங்க பிள்ளைகள் ஆத்துமாக்களை உலகத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்க. படிப்பு முக்கியம், திருப்பியும் சொல்றேன், வேணான்னு சொல்லல, அதை விட கர்த்தர் முக்கியம். ஒருவேளை உன் பிள்ளை படிக்கலைன்னா, மேபி படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, பரலோகத்துக்கு வந்துடும். ஆனா படிச்சு தேவனை விட்டு தூரம் போயிருச்சுன்னா வராது. பெற்றோர், தாயும் தகப்பனும் உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன் ஆண்டவர் உணர்த்துறாருன்னு தெரியல. இந்த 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 மெசேஜில் அதை நான் சொல்லவே இல்லை. ஆனால் ஜெப நேரத்தில் கர்த்தர் உணர்த்துறார். உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. உங்க இருதயத்தில் இப்போ உங்க பிள்ளைகளை நினைச்சு கொள்ளுங்க. தூரத்தில் இருந்தால் இப்போ நினைச்சு கொள்ளுங்க. பக்கத்தில் இருந்தால் அவங்க கரங்களை அவங்க மேலே வச்சு கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. ஆண்டவரே, எங்கிட்ட கொடுத்த பிள்ளைய திருப்பி கொண்டு வந்து பத்திரமா உங்க கையில் நான் ஒப்படைச்சிடுவேன் ஆண்டவரே. கணவனும் மனைவியும் உங்க பிள்ளைகளுக்கு முன்பாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சாட்சியா நில்லுங்க. அநேக பிள்ளைகள் வழி விலகி போறதுக்கு காரணமே பெற்றோர் தான். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? முழு சபையும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் வரும் பொழுது நம்ம கர்த்தரை சந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒப்பு கொடுப்போமா?